ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா திருக்க மீன் எப்படி செய்கிறோம்னா பார்க்க போகிறோம். ஒரு கிலோ திருக்க மீன் வாங்க கழுவிக்கலாம் இதை ஃபஸ்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணணும். அப்போ தான் அந்த கவுச்சி எதுவும் அடிக்காது. இது வந்து தாய்மார்களுக்கு ரொம்ப நல்லது இந்த பா திருக்க மீன். இப்போ பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
திருக்க மீன் வந்து ஒரு கிலோ இப்போ நல்லா கழுவி எடுத்து வச்சாச்சு. இப்போ இதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், தேவையான மசாலா ஜீரகம் ஒன்றரை ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன். இதை நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அப்படியே எடுத்து அரைச்சிக்கலாம்.
ரெண்டு பல்லு பூண்டு, நாலு வெங்காயம், இப்போ சேர்த்து வச்ச மசாலா எல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வெந்தயம் சேர்த்துக்கலாம். அதை பார்த்துக்கலாம். மூணு தக்காளி, ரெண்டு வெங்காயம், அஞ்சு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். ஃபுல்லாக உரிச்சிருக்கேன். ஒரு அஞ்சு ஆறு வெங்காயம் உரிச்சிருக்கேன். இப்படி நீங்களும் எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா செவந்துருச்சு. இப்போ த வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது கூட சின்ன வெங்காயமும் பூண்டு அப்படியே சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி நம்ம சேர்த்துக்கலாம். மசாலாத்தூள் வந்து மீன் மசாலாத்தூள் வந்து ஐம்பது கிராமும், மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூனு. ஆல்ரெடி நம்ம மசாலா வந்து சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. மசாலா சேர்த்துக்கலாம். வச்ச மசாலாவும் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ புளியை சேர்த்துக்கலாம்.
உப்பு சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா கொதிச்சிருச்சு குழம்பு. இப்போ மீன் சேர்த்துக்கலாம். இப்போ மல்லித்தழை போட்டாச்சு. இப்போ இறக்கிக்கலாம் குழம்ப.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.